ஆண்டாள் பிறந்த தினத்தினாலதான் இன்னைக்கு நாங்க வளைகாப்பா அப்படின்னா இப்போ குழந்தைகள் பாக்கியம் இல்லாதவங்க எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அம்மாக்கு நாங்க பூஜை பண்ணி அந்த சில பல பொருளை வச்சு சாமிக்கு கட்டுவோம். அப்ப கட்டுற பட்சத்துல அதை நாங்க அது வந்து என்ன பண்ணுவோம்னா, மா- குழந்தை இல்லாதவங்க மக்களுங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து அதை கட்டி அந்த மூணு நாள் அதை கொடுப்போம். அது சில பேருக்கு வந்து குழந்தை தங்குன்ற ஒரு
உண்மையிலே நடக்கும், சத்தியமா நடக்கும், இது உண்மை நடக்கும்.
Since to K Yazhi Returns YouTube நண்பர்களுக்கு அனைவருக்குமே வணக்கம். நான் உங்கள் பிரசாந்த். ஆடிப்பூரம் என்றால் என்ன, ஆடிப்பூரம் அன்று வந்து ஏன் அம்மனுக்கு valaikappu நடத்துறாங்க அப்படின்னு மகாஸ்ரீ அம்மா வந்து சொல்ல போறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
இந்த ஆடிப்பூரம் என்றாலே வந்துட்டு அம்மனுக்கு வந்து நிறைய பேர் valaikappu நடத்துறாங்க. எதனால நடத்துறாங்க, ஏன், என்ன புண்ணியம் அதனால?
இன்னைக்கு வருஷம் வருஷம் வர பூர நட்சத்திரம் இருக்கு.
ம்
இது ஆடி மாசத்துல வர மட்டும் பூரத்தை மட்டும் ஆடி பூரம்னு சொல்றாங்க.
ம்
அந்த பூரத்துல வந்து நம்ம ஆண்டாள் பிறந்த தினம் அன்னைக்கு ஆண்டாள் அவதரிச்ச நாள்.
ம்
அந்த நாளை வந்து நாங்க எல்லா தெய்வத்துக்குமே அம்மா எப்படி valaikappu ஒரு ஒரு பெண் எப்படி இருந்தாங்களோ மாசமா இருந்து எப்படி அவங்க இது பண்ணிக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம தெய்வத்தை அந்த மாதிரி நினைச்சுக்கின்னு அது பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வரோம். ஆண்டாள் பிறந்த தினத்தினாலதான் இன்னைக்கு நாங்க வளைகாப்பா கொண்டாடுறோம்.
இந்த valaikappu நடத்தினால வந்து என்னென்ன இன்னும் நன்மைகள் நடக்குதுமா?
இப்ப எப்படின்னா இப்போ குழந்தைகள் பாக்கியம் இல்லாதவங்க எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க.
ம்
இப்போ அம்மாக்கு நாங்க பூஜை பண்ணி அந்த என்ன சொல்றதுன்னா எல்லா சம் எல்லாமே வச்சு பூஜை பண்ணி வயிற்றுல அம்மாக்கு நாங்க கட்டுவோம். சில பல பொருளை வச்சு சாமிக்கு கட்டுவோம். அப்ப கட்டுற பட்சத்துல அதை நாங்க அது வந்து என்ன பண்ணுவோம்னா, மா- குழந்தை இல்லாதவங்க மக்களுங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து அதை கட்டி அந்த மூணு நாள் அதை கொடுப்போம். அது சில பேருக்கு வந்து குழந்தை தங்குன்ற ஒரு இது இருக்கிறதுனால வாங்கிட்டு போறாங்க, நம்பிக்கைனால வாங்குறாங்க, பண்றாங்க.
நம்பிக்கையா வந்து எல்லாருமே பண்றாங்க. இப்ப எல்லாரும் கேட்கிற மாதிரி தான் நானும் கேட்கிறேம்மா. இப்ப நிறைய வந்து திருநங்கைங்கெல்லாம் வந்துட்டு வேற வேற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
உம்
உங்களால வந்துட்டு இந்த ஆன்மீகத்துல நீங்க எப்படி வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க?
எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆன்மீகம் தான். எப்படின்னா நான் திருநங்கையா முன்னாடியே சாமி கும்பிட்டுன்னு இருப்பேன். இவங்களை பார்த்துதான் நான் திருநங்கைக்குள்ளேயே வந்தேன். இவங்க தான் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. எனக்கு அடைக்கலம் கொடுக்குறவங்க எப்படி பேர் இருந்தாங்கன்னா எனக்கு ஆன்மீகம் தெரிஞ்சிருக்காது, எப்படி போயிருக்காது. இவங்க ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறதுனால எனக்கு நல்வழி படுத்தி இதுதான்ப்பா ஆன்மீகம், இப்படிதான் கும்பிடணும், இப்படிதான் சாமி கம்ப கும்பிடணும்னு சொல்லி கொடுத்து அவங்க வழியில வந்த நானும் அவங்க ஆன்மீகத்துல இருந்து மரியாதையா இருக்கிறதுனால நான் அவங்க குடும்பத்துல இருந்து வந்த நானு அப்படியே ஆன்மீகமா இன்ன வரைக்கும் நாங்க ஆன்மீகத்துல தான் இருக்கிறோம்.
இப்ப வந்துட்டு valaikappu நடத்துறப்போ சில கோயில்ல வந்து கருவறையில வந்து வெறும் பூஜை மட்டும் தான் பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து இருக்கிற மக்கள் அனைவருக்குமே வந்து அம்மனுக்கு வந்து மஞ்சள்லாம் வச்சு சந்தனம் வச்சு இது பண்ணாங்க. இங்க ஒரு சிறப்பாக நடத்துறாங்களே, ஏன், எதனால?
அப்படின்னு இல்ல, திருநங்கைங்க எப்படி பொறுத்த வரைக்கும்னா அம்மா கிட்ட யாரு கருவறைக்குள்ள எந்த ஒரு லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்குள்ள வர முடியாது. வராத பட்சத்துல நம்ம வீட்டுல இருக்க உற்சவர், நம்ம கோயில்ல இருக்கிற உற்சவரை எடுத்து வச்சு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி மக்களுக்கு அதுல ஒரு திருப்தி, நம்ம தெய்வத்துக்கே நம்ம நிலைமை வைக்கிறோமே அந்த மக்கள் திருப்திக்கோசமே நாங்க பண்ண வைக்கிறோம்ப்பா.
அதான் பண்ண. ஆமா, இப்ப கூட பார்த்தோம் ஒரு ஒருத்தவங்க கப்புள்ஸ்க்கு வந்து valaikappu நடத்துறீங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமா ஆமா,
ஆனா இந்த டைம்ல அவங்களுக்கு valaikappu நடத்துறது ரொம்ப ஒரு அவங்களுக்கு புண்ணியம்.
இல்ல நாங்களும் எதிர்பார்க்கல இன்னைக்கு அவங்க வருவாங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க, அவங்க தம்பதியா வந்திருந்தாங்க. அவங்க ஒன்பது மாசமா இந்த நிற மாச கர்ப்பிணி அவங்க வந்திருக்காங்க.
நிற மாச கர்ப்பிணிக்கு வந்து அது எதனால அவங்க திடுக்குன்னு வந்தான்றது எங்களுக்கு தெரியல.
அப்ப நாங்க தெரியல, நாங்க
தெரியல,
ஆனா எங்களோட நம்பிக்கை என்னன்னாக்கா, அம்பாலே நேர்ல வந்துட்ட மாதிரி எங்களோட கற்பனையில அவங்களுக்கும் அந்த நலங்கு வச்சு பூஜை கொடுத்துட்டோம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்ததை பார்க்கும் போது ஏதோ புதுசாவே இருந்தது.
ஆமா, எங்க மனசுல வந்து அம்பாள் வந்துட்டா வந்துட்டான்ற ஒரு நோக்கத்துல அந்த புள்ளி உட்கார வச்சு அந்த ஒரு பூஜை நடத்தி அமைச்சிருக்கிறோம்.
ஆனா இதை பார்க்கும் ரொம்ப
அவங்களுக்கு நல்லபடியா அந்த குழந்தை பிறக்கணும். அம்பாள் செஞ்ச பூஜை தான் அந்த புள்ளிக்கும் செஞ்சிருக்கிறோம்.
இப்போ எங்
அதாவது அம்பால அந்த புள்ளதான் எங்களோட மனசாட்சி, எங்களோட அந்த ஒரு நம்பிக்கையில அந்த அம்பாலோட நடத்தி
அவங்களுக்கு
இப்போ அவங்க வந்தாங்க, எங்களுக்கு தெய்வம், எங்களுக்கு தெய்வம் அப்படிதான் நாங்க அந்த இதுலதான் வழிபாட்டுல போறோம். நிற மாச கர்ப்பிணி அவங்க வரும்போது நாங்க கும்பிடுற அந்த அங்காள பரமேஸ்வரி எங்க தெய்வம், எங்களுக்கோசமே இருக்கிற, நாங்க அவங்களுக்கோசமே இருக்கோம், அந்த அங்காளிக்கோசமே இருக்கிறோம். அவங்க அவங்க மூலியமா அந்த பெண் வந்தது, எங்க அம்மா தான் வந்திருக்காங்கன்ட்டு நாங்க மனசு மகிழ்ச்சி ஆகி அவங்களுக்கு நிலைமை நம்ம தெய்வத்துக்கு எப்படி பண்ண நீங்க பாத்திருப்பீங்க, இதை வச்சு
எங்களுக்கு இது ஒரு கொடுப்பனை
கொடுப்பனதான்
பாத்திருப்பீங்க.
கொடுப்பனை. இவ்வளவு சுமங்கலி வந்தது நடுவுல அந்த இந்த வளைய காப்புன்ற ஒரு பூஜை வந்து அந்த பெண்ணாகப்பட்டு வந்து அந்த பூஜை ஏத்திக்கிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு அந்த நம்பிக்கை, எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
தெய்வத்தை எடுத்துக்கின்னு போயிட்டு எங்க தெய்வமே வந்து அந்த பூஜை ஏந்தி ஏத்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அது
ரொம்ப சந்தோஷமா. அதுவும் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அம்மனே வந்து இறங்குன மாதிரியே இருந்தது. ஆனா அது அதுக்கப்புறம் வந்து இப்போ மலையனூர் வந்து அமாவாசை அமாவாசை வந்து அங்க போறாங்க. இப்ப அதே மாதிரி அமாவாசை இங்கேயே நீங்க ஊஞ்சல் பண்ணுவீங்களா?
உம் கூடிய சீக்கிரத்துல இப்பதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது.
இந்த ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கோயிலை எடுத்து நடத்தி இருக்கிற ஆம்பளை பொம்பளை பெண்ணுல இருந்து வயசானவங்க வரலாம் எல்லாம் ஒன்னா கூடி இந்த கோயில் பூஜை ஓஹோ நடத்தி மாசமானா ஊஞ்சலுக்கு இந்த ஊர் ஜனங்க ஒன்னா சேர்ந்து வரணாயா நாங்க வேண்டிக்கிறோம். அந்த அம்மா கிட்ட
சீக்கிரம் நாங்க வந்து ஊஞ்சல் உற்சவம் நடக்கும், இங்க நடக்காத போவாது. நாங்க இதுலதான் இருந்தோம். இப்பதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. இந்த அமாவாசை விட்டுட்டா நாங்க வர ஞாயிற்றுக்கிழமை எங்க ஆலயத்துல வந்து பூழ்வார்த்தல் நிகழ்ச்சி இருக்குது. அதை முடிஞ்சு அடுத்த ஆண்டு அடுத்த மாசத்துல இருந்து நாங்க பிளான் பண்ணியிருக்கிறோம். அம்மாவுக்கு உற்சவம் வைக்கலாம். எல்லாமே அவங்க சித்தம் தான், அவங்கதான் எங்களுக்கு எல்லாமே, அவங்கதான் வழிகாட்டி. அவங்க நடத்துக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அடுத்த மாசத்துல உற்சவம் அவங்களே நடத்திக்கலாம்.
வேண்டியது கண்டிப்பா இங்க வந்து இப்ப அம்மனை வேண்டாங்கன்னா எல்லாமே நடக்கும்,
கண்டிப்பா நடக்கும் ஐயா, உண்மையிலே நடக்கும், சத்தியமா நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்,
இது உண்மை நடக்கும்,
கண்டிப்பா நடக்கும்.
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 நீங்க மக்கள் கிட்ட கூட கேளுங்க. நாங்க இன்னைக்கு நேத்துக்கு நாங்க சாமி வச்சனால இந்த கோவில் வந்து கொட்டால இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க கொட்டால தான் வச்சிருந்தோம். கொட்டா போட்டு சாமி கும்பிட்டு இருந்தோம். மக்களுங்க எவ்வளவு பேர் வருவாங்க போவாங்க. நாங்க எவ்வளவு பேர் நல்லது பண்ணிக்கிறோம், எல்லாமே செஞ்சிருக்கிறோம். எங்க மக்களுங்களுக்கு நாங்க எவ்வளவோ பண்ணிருக்கோம். என்னமோ கடவுள் புண்ணியத்துல எங்களுக்கோ போற இடத்துல பத்து ரூபாய் கிடைச்சோம், இல்ல எங்க பணமோ நாங்க பத்து ரூபாய் போட்டு ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறோம். எங்க ஊர் மக்கள் எங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க. ஒரு திருநங்கைன்னு ஒதுக்காம அவங்களும் ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறாங்க, ஒரு thirunangai, அவங்க தெய்வம் மாரி.
தண்ணி கொடுங்களேன் குடிக்க.
அதனால வந்து அவங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. இந்த ஊர் மக்கள் இல்லைன்னா நாங்க இல்லை, அப்படின்னு தான் இருக்கிறோம் நாங்க.
அமாவாசை அன்று இல்லாத மற்ற நாள்ல வந்தோம்னா என்னென்ன ஒரு நன்மைகள் இங்க வந்து நடக்குது, எத்தனை நாள்ல வரலாம்?
புரியுதுப்பா? இவ வெள்ளி செவ்வாய் அமாவாசை அன்று அம்பாளுக்கு வந்து குறி சொல்றாங்க.
அப்படி இல்லை ஐயா, மக்களுக்கு எந்த டைம்லயுமே எது வேணாலும் நடக்கலாம், போகலாம், வரலாம் ஐயா. அந்த டைம்ல வந்து ஒரு கெட்டது நடக்கும்போது மனுஷால முடியாது, தெய்வத்தால முடியுன்ற ஒரு பட்சத்துல திடீர்னு வந்தா, எந்த நேரத்துலயும் வந்தா இந்த அம்பாள் கிட்ட நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா அங்க வந்து எது வேணாலும் பார்க்கலாம், அது நல்லபடியா நடக்கும்.
கண்டிப்பா நல்லபடியா நடக்கும்.
கண்ட கண்டிப்பா நல்லபடியா நடக்கும்.
கண்டிப்பா.
அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது ஐயா. எந்த எந்த மக்கள் மனுஷாலா இருந்தாலும் சரி, குழந்தை குட்டியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதனா ஒரு ஆபத்துன்ற நேரத்துல எப்போ வேணாலும் வந்தாலும் அவங்களுக்கு அந்த நல்ல நன்மை நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
ஓம் சக்தி அதிபராசக்தி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில். எங்க இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஆலமர செம்மஞ்சேரி என்கின்ற ராஜீவ்காந்தி நகர்ல அம்மா வந்து குடியேறி இருக்கா. ஆஹ் கிட்டத்தட்ட இந்த கோயில் எனக்கு ஒரு அஞ்சாறு வருஷமா இந்த கோயில் தெரியும் எனக்கு. ஏன்னா என் வீடு இங்க பக்கத்துலதான் இருக்கு. அம்மா எப்படியாப்பட்டவன்னு பாத்தீங்கன்னா அம்மா ஓலைக்கொட்டால இருந்தா ஃபர்ஸ்ட். ஓலைக்கொட்டால இருக்கும் போது பாத்தீங்கன்னா எங்க அம்மா இருக்கான்னு சொல்லிட்டு எங்க தெரியும். இங்க வருஷம் வருஷம் திருவிழா வந்து ஆடி மாசம்னாலே போதும் நல்லா ஜெகஜோதியா ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அம்மா சரோஜா அம்மா முன்னிலையில சிறப்பா சீரும் சிறப்புமாக இந்த ராஜம் நடந்து வந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதை மூலம் அம்மா கிட்ட வந்த ஒரு கோரிக்கை வச்சு அம்மா கிட்ட அந்த கோரிக்கை வந்து நல்ல நிறைவேற்றி கொடுத்துட்டா. அதனால இன்னைக்கு என்னால முடிஞ்ச ஒரு வலையில வாங்கி அம்மானுக்கு வந்து ஒரு அர்ச்சனை இன்னைக்கு என் பேர்ல அம்மா தாயின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம என்ன குறை சொன்னாலுமே ஒரு குழந்தை மாதிரி நம்ம இது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு நமக்கு அதுக்கான ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்குறா. இவ எல்லாரும் நம்பி வாங்க, மனசால நம்புங்க. மனசால நம்பினவருக்கு ஒரு குறை வந்தது கிடையாது. இது வரைக்கும் குறைன்னு சொல்லிட்டு யாரும் வந்தது கிடையாது. அம்மா கிட்ட என்ன குறை வந்தாலும் சரி அம்மா தீர்த்து கொடுக்குறா நம்ம எல்லாருக்குமே. அம்மா இங்க சாந்த சொரூபினியா அமைஞ்சிருக்கா நம்ம அங்காள பரமேஸ்வரி. இந்த இலையில பாத்தீங்கன்னா எல்லா சாமியுமே இருக்கா. அக்கா தங்கச்சி சாமி ஏழு பேர் சொல்லுவாங்க, ஏழு பேருமே இருக்காங்க. எங்க அங்காளம்மா வந்து எல்லாத்துக்கும் பெரிய ஆதி பெரியவ அங்காள பரமேஸ்வரி இங்க வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷம் வருஷம் இந்த திருவிழா வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து சீரும் சிறப்பும் நடைபெறும். எங்க சரோஜா அம்மா முன்னிலும் நடைபெறும் என்பதை நாங்க வந்து சொல்லிக்கிறோம். எல்லாருமே இந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சிறப்பா செய்யறாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஏரிக்கரை ஓரக்கரை பார்த்தா எல்லையம்மா இருக்காங்க, அங்க ஓரக்கண்டி எல்லையம்மா இருக்காங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா செல்லியம்மா இருக்காங்க. நம்ம எல்லையில எல்லாத்தையும் முத்தாலம்மன் அங்க ஒருத்தர் இருக்கா, துர்காந்தம்மன் இருக்கா, படவேட்டு ரேணுகாம்பாலும் இருக்கா, நாகாத்தம்மனும் இருக்கா. ஏன் முனி எல்லாரும் காவல் முனிஷனும் நம்ம எல்லையில இருக்காங்க. அங்காளம்மா மட்டும் இல்லையே எங்களுக்கு எல்லாம் குறை இருந்துச்சு. அந்த குறை நிவர்த்தி பண்ற சரோஜாம்மா இங்க வந்து அங்காளம்மா ஆலயம் வரணும், அந்த ஊர் மக்கள் சுபிட்சம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஆரம்பிச்சது பாரு எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து அம்மாவோட பேரும் சீர சிறப்புமா பாத்தீங்கன்னா முறையே பாத்தீங்கன்னா கொட்டால இந்த கோயில் இந்த கும்பாபிஷேகம் பண்ணி இந்த அளவுக்கு சீரம் சிறப்புமா பாத்தீங்கன்னா ஒரு சக்தி தான், முழுக்க முழுக்க ஒரு சக்தி தான். ஓம் சக்தி அதிபரா சக்தி. எல்லாம் நம்பி வாங்க, சந்தோஷமா நடக்கும் உங்களுக்கு. அம்மா எல்லாரும் கூடயும் இருப்பா, எல்லாரையும் காப்பாத்துவா. இந்த ஊர் மக்களையும் உலகத்து மக்களையும் எல்லாரையும் காப்பாத்துவா அம்மா ஆதிபராசக்தி தாயே. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரன் ஆலயத்துல வெள்ளி மற்றும் செவ்வாய் அமாவாசை தோறும் மாலையில இங்க ஆறு மணி டு நைட்டு பத்து மணி வரைக்கும் இங்க குறிவாக்கு குறிமேடை நடைபெறுகிறது. வருது வர விருப்பம் எல்லாம் வரலாம். இது எங்க இருக்குன்னா ஆலயம் ஓஎம்ஆர் ஆலமரம் செம்மஞ்சேரி உள்ள பழந்தோட்டை சாலை, ராஜீவ்காந்தி சாலை உள்ள வந்தீங்கன்னா உப்பளத்துக்கு ஆப்போசிட்லயே எங்களுடைய ஆலயம் இருக்குது. வந்தீங்கன்னா ஆலய மருளாடி வந்து சரோஜா அம்மா இங்கதான் இருக்கிறாங்க. ஆலய மருளாடி சரோஜா அம்மாவோட கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு. நீங்க கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வீணாரியா வந்துடாதீங்க, டைம் இல்லாத கால் பண்ணிட்டு வாங்க. வந்தீங்கன்னா கரெக்டா அவங்க இருப்பாங்க, கரெக்டா போலாம். என்ன இந்த ஆடி மாசம் அஞ்சாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறதா இருக்கிறோம். நீங்க எல்லார் மக்களும் பாக்குற மக்களுங்க எல்லாருமே வாங்க. விமர்சையா வருஷ வருஷம் ஆண்டுதோறும் நாங்க ஆடி திருவிழா பண்றோம். எல்லா மக்களுமே வாங்க, அருள் பெறுங்க, அம்மாவோட அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.